தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 334வது நாள் பதிவு. இந்த பதிவும் கலைஞருடைய முத்துக்குவியல்களில் இருந்துதான். மெல் இயல்பை, அன்பை, காதலை, அபிமானத்தை, மென்மை உணர்வுகளை மனித மூளையை விட இதயம்தான் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மூளை நாடுகளை பிடிக்க உதவலாம், இதயமே மனிதர்களை வெல்லும். பெரிய மூளை உள்ளவன் பெரிய பதவியில் இருப்பதற்கும் பெரிய இதயம் படைத்தவன் பெரிய பதவியில் இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு என்று மனதால் இதயத்தால் வாழ்பவனே சிறந்த மனிதனாக இருக்க முடியும் என்று சொல்லுகிறார் கலைஞர். போக்குவரத்து என்றாலே அதிலே ஒரு உண்மை அடங்கி இருக்கிறது. அந்த பெயரை வைக்கும் போது வரத்து போக்கு என்று வைக்காமல் போக்குவரத்து என்று வைத்திருக்கிறார்கள். போவதே வருவதற்காகத்தான். எனவேதான் போக்குவரத்து கழகம் என்று கூறுகிறோம். உலகில் பெரும்பான்மையான பகுதிகளிலே, பெரும்பான்மையான மொழிகளிலே பால் என்னும் சொல் தூய்மை என்பதுடன் தொடர்பு கொண்டு விளங்குகிறது. இது அதன் வெண்ணிறத்தால் மட்டுமன்று, அது குழந்தைகளுக்கும் மெலிந்தவர்களுக்கும் முதியவர்களுக்கும் உரமூட்டும் உணவாக அமைந்துள்ளதால் என்று பாலை பற்றி பேசுகிறார். ஆலயங்களில் இருக்கிற அறங்காவலர்களின் இஷ்டப்பட்டால் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒரு சகோதரனை அறங்காவலராக போடலாம் என்று முன்பு இருந்தது. அதை தாம் கோவில்களில் அறங்காவலர்கள் 5 பேர் இருந்தால் அவர்களில் ஒருவர் கட்டாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று சட்டம் செய்தோம். எல்லாரும் ஆண்டவனின் பிள்ளைகள் தான் என்பதை வைதிகர்களும் சனாதனிகளும் சொல்லுகிறார்கள். புராணங்களும் அதையே தான் சொல்லுகிறது. வேதங்களும் அதையே தான் விளம்புகின்றன. ஆனால் அந்த வேதம் படிப்போர், புராணம் சொல்லுவோர், சனாதனம் பேசுவோர் யாராவது ஆண்டவன் சன்னிதானத்தில் அனைவரும் சமம் என்று கூறினார்களா? சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஆதிசங்கரர் புறப்பட்டார் என்று கூட சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த மரபில் வந்தவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்களா? அங்கேதான் வேறுபாடு. அதனால் தான் அங்கே பெரியார் தேவைப்படுகிறார் என்று சனாதனத்தினுடைய முகத்திரையை கிழிக்கிறார் கலைஞர். பெரியவர்கள் மறைந்து விடுவதில்லை, அவர்கள் நம்முடைய நெஞ்சிலே நிறைந்து விடுகிறார்கள். அந்த வகையிலே பெரியார் மறைந்ததாக கருதாமல் அவர் நம்முடன் கலந்திருக்கிறார், கலந்து விட்டார் என்கிற உணர்வோடு அவர் இந்த சமுதாய மேன்மைக்கு உளமாற உழைத்ததை மனதில் கொண்டு தொடர்ந்து பாடுபட வேண்டும். தமிழக பயிர் ஆயிரங்காலத்து பயிர். அந்த பயிர்களுக்கிடையே களைகள் ஏற்பட்டால் அவற்றை களையும் ஆற்றலும் களையும் பொறுப்பும் நமக்கே உண்டு. எங்கிருந்தோ வருகின்ற பூச்சிகள் பயிரை அழிக்க வருகின்றன என்றால் அந்த பூச்சிகளுக்கு சரியான பாடத்தை காப்பிக்க தமிழ் விவசாய பெருங்குடி மக்கள் தவறமாட்டார்கள்.
மழை நீரை வகைப்படுத்தி வாய்க்காலில் பாயவிட்டு வயல்களுக்கு பாய்ச்சி நல்ல நாற்று நட்டு அறுவடை வரைக்கும் உழைத்தால் தான் உண்மையான பலனை பெற முடியும். ஒவ்வொருவரும் உழைப்பால் தான் உயர வேண்டும் என்கிற உயரிய தத்துவத்தை தங்கள் உள்ளங்களிலே பதிய வைத்துக் கொண்டு வாழ்க்கையை நடத்த தொடங்கினால் அந்த வாழ்க்கை பயணம் வலி உள்ளதாகவும் பொலிவுள்ளதாகவும் மற்றவர்களுக்கு பயன்படும் வகையிலும் அமையும். வாலிபம் ஒரு வசந்தம், மிக வசீகரமானதும் கூட. ஆனால் அதில் உள்ள ஒரே குறை என்னவென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு வினாடியும் அந்த வாலிபத்தை வயோதிகம் வாகை சூடிக்கொண்டே இருக்கிறது. இளமை சிரஞ்சீவியாக இருக்க வேண்டுமானால் அதில் உடலை விடுத்து உள்ளத்தை அடைக்கலம் புகுந்திட வேண்டும். வயதளவில் முதியோரால் நாட்டின் வாய்மை போருக்கு என்றும் இளையோராய் தங்கள் சிந்தனை போராட்டத்தினை திசை திருப்பிட வேண்டும். இளமை அல்லது வாலிப முறுக்கு என்பது உடல் கூட்டில் காணப்படுவதல்ல, அது மனித உள்ள கூட்டில் வீற்றிருப்பதாகும். அதுதான் சில நேரங்களில் சீரும் புலியாக சினம் கொண்ட வேங்கியாக ஆத்தெழுகிற காட்சிகளை நாம் காண்கிறோம் என்று வயதில் முதிர்ந்தவர்களும் இளமையாய் இருப்பதை பற்றி பேசுகிறார் கலைஞர். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக. நாளை மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். VY THA RA MOORTHI.